அமைப்பு நல்லா இருக்குது. ஓகே, போகக்கூடிய டைம் பீரியட் வந்து குரு பகவானோட தசை அமைப்புகளில் சுக்கிர புத்தி அடுத்த வருஷம் அஞ்சாம் மாதத்துக்கு பிறகு மேரேஜ் வரன்னு கண்டிப்பாக அமைங்க. குரு தசையில் சுக்கிர புத்தி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜே ஆயிருந்தாலும், சப்போஸ் லவ்வே பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு பிரேக்கப் பிரிவினை பிரச்சனை அப்படின்னு ஆகி பிரிஞ்சிருவாங்க. அல்லது கணவன் மனைவியிடையே இருந்தால் ஒரு ஊடல் அப்படின்ற விஷயம் ஏற்படுது இல்லையா, அந்தக்கான ஒரு டைமும் பார்த்தீங்கன்னா இந்த குரு தசையில் சுக்கிர புத்தி இந்த டைமில் அந்த மாதிரியான அமைப்பு அவங்க உங்களோட ஜாதகத்தில் அந்த டைம் பீரியட் உங்களுக்கு போகிறப்ப இந்த அந்த மாதிரி டைம் உங்களுக்கு போகுது அப்படின்றதுனால அடுத்த வருஷம் சுக்கிரபுத்தி அஞ்சாம் மாதம் வரைக்கும், அடுத்த வருஷம் மே மாதம் வரைக்கும் மேரேஜ் அமைப்புகள் வந்தாலுமே பண்ணாமல் இருக்கிறது நல்லது தான் நினைக்கிறேன். அடுத்த வருஷம் அஞ்சாம் மாதத்துக்கு பிறகு வரன்கள் அமையும், மேரேஜ் நடக்கும். அடுத்த வருஷம் எண்டுக்குள்ளே மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி மேரேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுங்கும் போது உங்களுக்கு மேரேஜ் ஆகி இருக்கும், நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? நல்ல குருபலம் தான் போகுது, குருதசை தான் போகிறது, யோகா அமைப்பு தான், பெரிய பாதிப்பு இல்லை. இப்போ சொன்ன மாதிரியான விஷயங்கள்ல தான் உங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் இருக்குது. அது அடுத்த வருஷமே கிளியர் ஆயிரும். அடுத்த வருஷம் எண்டுக்குள்ளே உங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி மேரேஜ் ஆகிறதுக்கு அதிகப்படியான பாசிட்டிவாக இருக்குது, நல்லா இருக்குங்க.